நாகை அருகே உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் கிரெடிட் ஆக்சஸ் கிராமின் லிமிடெட் சார்பில் மைக்ரோ பைனான்ஸ் பயன்பாடு பற்றி விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் மைக்ரோ பைனான்ஸ் இன்ஸ்டிடியூட் தெற்கு ஒருங்கிணைப்பாளர் கமலேஷ் தலைமை தாங்கினார். சோனல் மேனேஜர் மைதீன் முன்னிலை வகித்தார். சிறப்பு விருந்தினராக சைபர் கிரைம் ஆய்வாளர் சரஸ்வதி கலந்து கொண்டு ஆன்லைன் மோசடி பற்றி பொதுமக்களுக்கு எடுத்துக் கூறினார். இந்த நிகழ்ச்சியில் பாதுகாப்பான முறையில் கடன் பெறுதல், அதை சரியான முறையில் திருப்பி செலுத்துதல் பற்றி பொதுமக்களுக்கு விளக்கமாக கூறப்பட்டது. நிகழ்ச்சியில் மண்டல மேலாளர்கள் கார்த்திகேயன், பாஸ்கரன், பகுதி மேலாளர் பாபு மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
இவ்வளவு பொறுமையா வந்திருக்கிற இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, நம்ம வாடிக்கையாளராக நிறைய நிறுவனங்கள்ல கடன் எடுக்கிறோம், கடன் பெறுகிறோம். அந்த கடன் திட்டங்களில் இருக்கக்கூடிய பாதுகாப்பு அம்சங்கள் எப்படி பயன்படுத்துகிறோம், ஸோ அது விஷயம். இரண்டாவதாக இந்த கடனுடைய டிஜிட்டல் ஃப்ராட்ஸ், அதாவது இப்போ ஆன்லைன் டிஜிட்டல் ஃப்ராட்ஸ் எல்லாம் நடக்குது நிறைய. ஸோ அதை பற்றிய விழிப்புணர்ச்சி நமக்கு எந்த வகையிலலாம் இருக்கணும். மூன்றாவதாக பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய குறை நிறைகளை தெரிவிப்பதற்கு கஸ்டமர் கிரீவன்ஸ், சில பாதுகாப்பு அம்சங்கள்லாம் நிறைய நிறுவனங்கள்லையும் இருக்கு. அதன் மூலியமா இந்த எம்டின் கூட்டு நிறுவனங்கள்கிட்டயும் உங்களுடைய குறை நிறைகளை எடுத்து வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த பாதுகாப்பு திட்டங்கள் என்னென்ன இருக்கு, நம்மளை ப்ரொடெக்ட் பண்றதுக்கு என்னென்ன விஷயங்கள் இருக்கு, அதை பற்றியும் தெரிஞ்சு கொள்ளலாம். அதுக்கப்புறம் கிரெடிட்ஸ் ஹெல்த்தி ஸ்கோர், அதாவது நம்மளுடைய கடன் திறன் எதன் அடிப்படையில் மதிப்பிடப்படுகிறது, ஸோ அதை அதை பற்றியும் இந்த நிகழ்வுல நம்ம கலந்துரையாடலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ நிறுவனங்களுடைய கடன் திட்டங்களை நம்ம சரியா பயன்படுத்துறதன் மூலியமா கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன, தீமைகள் என்ன, ஸோ இதையும் வந்து விரிவா இந்த கருத்தரங்குல உங்களுக்கு ஒரு விழிப்புணர்ச்சி கொடுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த நிகழ்ச்சியினுடைய முக்கியமான இந்த நிகழ்ச்சியினுடைய அரேஞ்ச்மெண்ட் எல்லாமே அதை நோக்கம் அந்த நோக்கம் தான். எங்க வாடிக்கையாளருக்கு கடன் மட்டும் கொடுக்காம அதை தாண்டி இருக்கக்கூடிய பாதுகாப்பு பிரச்சனைகளை பற்றியும் அதை பற்றிய விழிப்புணர்ச்சிகளை பற்றியும் நாங்க உங்களுக்கு அறிவுறுத்தணுங்கிற ஒரு நோக்கம் தான் இந்த முக்கியமான நிகழ்ச்சியினுடைய அடிப்படை. அரசாங்கத்தால் பதிவு செய்யப்பட்ட அனைத்து நிறுவனங்களிலும் நம்ம கடன் வாங்கும் பொழுது நம்மளோட கிரெடிட் ஸ்கோரை பார்த்து தான் நமக்கு கடன் கொடுக்கலாமா வேண்டாமா அப்படிங்கறத தீர்மானம் பண்றாங்க. முதல்ல அந்த கிரெடிட் ஸ்கோர் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஸோ ஒரு கிரெடிட் பி கிரெடிட் இன்ஃபர்மேஷன் பீரோ அப்படிங்கிறது அரசால் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனங்கள் மூலியமாக நம்மளுடைய கடன் தகவலை சேமித்து வைக்கக்கூடிய ஒரு நிறுவனம். நம்மளுடைய கடன் பற்றிய வரலாறு, நம்ம எங்கெங்க கடன் வாங்கியிருக்கோம், எந்தெந்த நிறுவனத்துல எவ்வளவு கடன் தொகை இஎம்ஐ திருப்பி கட்டுறோம், இதன் பத்தி சேகரித்து வைக்கக்கூடிய ஒரு நிறுவனம். இதுல நமக்கு என்ன கிரெடிட் ஸ்கோர் கொடுக்குறாங்க அப்படின்னா, அந்த கிரெடிட் ஸ்கோருங்கிறது ஒரு மூணு டிஜிட் நம்பர் தான். முந்நூறுல இருந்து தொள்ளாயிரம் வரை இருக்கும். எவ்வளவு வரை இருக்கும்? முந்நூறுல இருந்து தொள்ளாயிரம் வரை இருக்கும். இந்த நம்பர்ல நம்ம எப்படிப்பட்ட கடன் வாங்கினா திருப்பி கட்டக்கூடிய வாடிக்கையாளர் அப்படின்னு சொல்லி மற்ற கடன் கொடுக்கக்கூடிய பேங்கா இருக்கட்டும், இல்ல இந்த மாதிரி மைக்ரோ ஃபைனான்ஸ் இன்ஸ்டிடியூஷனா இருக்கட்டும், என்பிஎஃப்சியா இருக்கட்டும், இந்த மாதிரி நம்ம கடன் வாங்கக்கூடிய ஃபினான்சியல் லெண்டர்ஸ் எல்லாம் இருக்காங்க இல்லையா? ஸோ நமக்கு கடன் கொடுக்கலாமா வேண்டாமாங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக முதல் ஸ்டெப் என்ன பண்றாங்கன்னா நம்மளோட கிரெடிட் ஸ்கோரை தான் செக் பண்றாங்க. ஸோ நம்மளோட கிரெடிட் ஸ்கோரு எப்படி இருந்தா நல்லது? எழுநூத்தி ஐம்பதுக்கு மேல இருந்தாவே is very எக்ஸலண்டா நம்ம ரொம்ப நல்லாவே மெயின்டைன் பண்றோம், ரொம்ப சிறப்பா மெயின்டைன் பண்றோம் அப்படின்னு அர்த்தம். அப்படின்னு நிறுவனங்கள் முடிவு எடுக்கிறதுக்கு பயன்படுறது தான் கிரெடிட் ஸ்கோர். கரெக்டான அந்த கிழமையில நம்ம கரெக்டா இஎம்ஐயை சரியா தவறாம கண்டினியூஸா கட்டிட்டு வந்தோம் அப்படின்னாலே முதல்ல நமக்கு வேணும், நம்மளுடைய வாடிக்கையாளர் ப்ரூஃப்லாம் கொண்டு போய் கொடுத்துட்டே இருப்போம். ஸோ நமக்கு கடன் நிறைய இடத்துல செக் பண்ணிக்கிட்டே இவங்க நிறைய இடத்துல கடனை எதிர்பார்க்குறாங்க. ஸோ அடுத்தது அளவுக்கு மீறிய கடன். கடன் என்ன பண்றது? ஏற்கனவே ரெண்டு மூணு கடன் நம்ம வாங்கியிருப்போம். இதன் மூலியமாகவும் நம்மளோட கிரெடிட் ஸ்கோர் என்ன ஆகும்? பாதிப்படைய செய்யும். மூன்றாவதாக நம்ம சில நிறுவனங்கள் என்ன பண்ணுவோம், கடன் வாங்குறதுக்கு ஜாமீன் கையெழுத்து போட்டிருப்போம். நம்ம கடன் வாங்க மாட்டோம், என்ன பண்ணிருப்போம், சில பேருக்கு கடனுக்காக ஜாமீன் கையெழுத்து போடுவோம். சப்போஸ் நம்ம கடனுக்காக ஜாமீன் போட்ட கடன்தாரர் அந்த கடனை முறையா கட்டலனாலும் சரி, இல்ல லேட்டா கட்டினாலும் சரி, நம்மளோட கிரெடிட் ஸ்கோர் கண்டிப்பா பாதிப்படையும். ஏன்னா நம்மளும் கூட்டு போறவர் என்ன பண்ணிருக்கோம், ஜாமீன்தாரரா கையெழுத்து போட்டிருக்கோம்.
இருந்தும் எந்த நாடு இல்லை, உலகத்தினுடைய எந்த மூலையில இருந்தும் எந்த மூலையை வேணாலும் காண்டாக்ட் பண்ணலான்ற ஒரு வசதி வந்துடுச்சு. அது ஒரு நன்மை அளிக்கக்கூடிய வகையில் கண்டுபிடிக்கப்பட்டாலும் அதை சில நபர்கள் என்ன பண்றாங்க, தன்னோட சுயநலத்திற்காகவோ இல்லை வேற காரணத்திற்காகவோ என்ன பண்றாங்க, தவறுதலாக பயன்படுத்துறாங்க. அதுல பாதிக்கப்படக்கூடியது சாதாரண கீழ்த்தட்டில் இருக்கக்கூடிய மக்களாக இருந்தாலும் சரி, உயர் இடத்துல இருக்கக்கூடிய அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, இல்லை மேல்தட்டு மக்களாக இருந்தாலும் சரி, பெருமளவில் பாதிக்கப்பட்டுட்டு வராங்க.
டேய் குனிஞ்சு போங்க.
இப்போ பரவலாக எல்லாரோட வங்கி கணக்கில் நிறைய பேருக்கு வந்து பிரச்சனை, அவங்களோட பேங்க் அக்கௌண்ட்டை முடக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு நிறைய வந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் எதனால நடக்குது, அதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிற விஷயங்களை நான் இங்கே உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். நீங்கள் அந்த பண தொடர்பு வந்து வங்கி மூலமாக வச்சுக்கிட்டீங்கன்னாலும் உங்கள் அக்கௌண்ட்டு ஃப்ரீஸ் ஆகிடும். அதுக்காக தான் சொல்கிறேன், நிறைய பேருக்கு ஸ்ப்ரெட் பண்ணிகிட்டே இருங்கன்னு சொல்லிட்டு. முதலாவதாக என்னன்னு சொல்லி சொன்னால், இப்போ ஃபீல்டில் இருந்து கண்ணுக்கு எதிராக உங்களை அணுகி அவங்களோட வங்கி விவரங்களை தெரிவித்து, கடன் கட்டு திருப்பி செலுத்தக்கூடிய முறைகளை தெரிவித்து, ஒரு பாதுகாப்பான முறையில் உங்களுக்கு உங்களோட நிதி தேவைகளை வந்து நிறைவேற்றிட்டு அதை வந்து திரும்ப பெறக்கூடிய நிறுவனங்கள் கண்ணெதிரிலே நிறைய இருக்காங்க. அப்படி இருந்தும் சில சூழ்நிலையில என்ன பண்றோம்னு சொல்லி சொன்னா, அந்த ஆன்லைன்ல ஆப் ஒன்று இருக்கு இல்லையா, லோன் ஆப் இருக்குல்ல, நிறைய பேருக்கு தெரியுமா?
லோன் ஆப் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த மாதிரி ஆப்ல போய் சர்ச் பண்ண போனாலும் சரி, அந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிட்டு நீங்க அன்இன்ஸ்டால் பண்ணாலும் சரி, இதுல நிறைய பிரச்சனைகள் வருது. தயவுசெய்து ஒரு ஃப்ரெண்டு லிங்க் கொடுத்தாங்க, அது மூலமா போய் நான் வந்து ஒரு லோன் ஆப்புக்கு வந்து ரெக்வஸ்ட் கொடுத்தேன் அப்படிங்கிறதோ, இல்லை லோன் ஆப்பை பிளே ஸ்டோர்ல போய் டவுன்லோட் பண்ணேன்னு சொல்லி சொல்றதோ செய்யாதீங்க. பிளே ஸ்டோர்ல ஆரம்பமா ஐநூறுரூவா போட்டுட்டு என்ன பண்றாங்க, நீங்க திரும்ப இவ்வளவு செலுத்தணும் இல்லைன்னு சொல்லி சொன்னா உங்க போ போட்டோவை வந்து என்ன பண்ணுவேன், மார்பிங் பண்ணி உங்க செல்லில் இருக்கக்கூடிய கான்டாக்ட் லிஸ்ட் அவங்க போட்டு வாட்ஸ்அப்ல நான் இந்த நம்பர்களுக்கெல்லாம் இந்த போட்டோவை போட்டுருவேன்னு சொல்லி ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி மிரட்டி அவங்கள பயத்தின் உச்சத்துக்கு கொண்டுட்டு போய் மரியாதைக்கு பயந்து என்ன பண்ணுவாங்க, பணத்தை போட்டுருவாங்க. போட்டுட்டாக்க நீங்க இவ்வளவுதான் போட்டீங்க நம்மளை விட்டுருவாங்கன்னு சொல்லி எல்லாம் கிடையாது. போட போட உங்களை மிரட்டிக்கிட்டே தான் இருப்பாங்க. அது நிறைய அப்படி இருக்கிற போது அதை நம்பி எப்படி நம்மளோட சுய விவரங்களை போட்டோ கொடுக்கறது, நம்மளோட டேட்டாஸ் வந்து Aadhaar card, account number, PAN card, datas எல்லாத்தையுமே வந்து அப்டேட் பண்ணி கொடுக்குறது, இதெல்லாம் செஞ்சா அவங்க இந்த ஆப் மூலமா வாங்கக்கூடிய உங்ககிட்ட இருந்து வாங்கக்கூடிய தகவல்களை பல விதங்கள்ல பயன்படுத்தலாம். ஒண்ணு, உங்களை ஏமாத்தி பணம் பறிக்கலாம், மிரட்டலாம். ஒண்ணு சொன்னா இதே தகவல் உங்ககிட்ட பெற்ற தகவலை வச்சு இன்னொரு நபரை ஏமாற்றி என்ன பண்ணலாம், இந்த அக்கௌண்ட்டுக்கு பணம் போட சொல்லலாம். புரியுதுங்களா? உங்களுக்கு தெரியாமலே உங்க அக்கௌண்ட்டுக்கு ஆன்லைன் பேங்கிங்கை ஓபன் பண்ணி என்ன பண்ணிடுவாங்க, அவங்க ஆட்டோமேட்டிக்கா அக்கௌண்டையே அக்சஸ் எடுத்துக்கிட்டு அவங்க இயக்கிக்கிட்டு இருப்பாங்க. பணத்தை போட்டு உங்க அக்கௌண்ட்ல எடுத்துட்டு போயிட்டு இருப்பாங்க. உங்களுக்கு தெரியவே தெரியாது. நீங்க எப்பயோ ஒரு நாள் பணம் போட்டு பணம் எடுக்கிறதுக்கு போற போதோ, இல்லை நகைகளை அடகு வைக்க போற போதோ, வங்கி தொடர்பான ஒரு பரிவர்த்தனைக்கு போற போது உங்களுக்கு அப்பதான் வந்து அந்த அக்கௌண்ட்டை பத்தின விவரம், உங்க அக்கௌண்ட் வந்து செயல்பாட்டுல இல்லை, வேற இடத்துல இருக்குங்கிறதோ இல்லை இருக்கும், உங்களோட அட்ரஸ் இருக்கும், உங்க ஃபோன் நம்பர் இருக்கும். இந்த டேட்டா வச்சுதான் என்ன பண்ணுவாங்க, அங்க கம்ப்ளைண்டே கொடுப்பாங்க. அதனால தயவு செஞ்சு இந்த மாதிரி அன்ஆத்தரைஸ்டு ஆப்புகள், பிளே ஸ்டோர்ல இருக்கக்கூடிய ஆப்புகளையும் கூட மேக்சிமம் என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, லோன் ஆப்புங்கிறத இன்டர்நெட் மூலமா லோன் வாங்குறதுங்கிறத தவிருங்க. தெரியாத நபர்கள்ட்ட லோன் வாங்குறத தவிருங்க ஒண்ணு. ரெண்டாவது வந்து இப்போ ஃபினான்ஸ் கம்பெனிகள் வந்து உங்களுக்கு ரெப்ரசன்ட் பண்றாங்க, நீங்க அதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க நாலஞ்சு பேர் சேர்ந்து ஒரு லோன் எடுக்கிறீங்க, இது முறை. இது இதே கண்ணோட்டத்திலே இப்ப சார் சொன்னாரு, கிரெடிட் ஸ்கோருன்றது ஒரு லெவலா ஒரு குறிப்பிட்ட நிறுவனத்திட்ட தொடர்பு வச்சு நீங்க கடன் அளவா வாங்கி உரிய நேரத்துல கட்டி வந்தா உங்களுக்கு வந்து அது தெளிவா இருக்கும். இது முடிகிற நேரத்துல இன்னொரு தேவை ஏற்படுற போது நீங்க கடன் வாங்குறது ஈஸியா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இது அல்லாம ஒரு நிறுவனத்துல கடன் வாங்கிட்டு யாரு தெருவில் வந்தாலும் அவங்க கிட்ட யாரு என்னன்னு தெரியாதவங்க நான் ஃபைனான்ஸ்ல இருந்து வரேன்னு சொன்னாலே என்ன ஆகுறாங்க, மக்கள் இன்ட்ரெஸ்ட் ஆகி லோன் வாங்குறதுக்கு என்ன பண்றாங்க, அவங்க சொல்லக்கூடிய தகவல்களை ரிசீவ் பண்ணிக்கிட்டு உடனே என்ன பண்றாங்க, அந்த முன்னால உங்களுக்கு வந்து ஜிஎஸ்டி கட்டணும், அப்ளிகேஷன் ஃபீஸு, பல காரணங்களை சொல்லி அவங்க ஏதோ ஒரு ஜிபே நம்பரை கொடுத்தோ இல்லை ஒரு அக்கௌண்ட்டை கொடுத்தோ பணம் போட சொல்கிறாங்க. அதில் ஒருத்தர் வந்து பத்து பேரை சேர்த்து லோன் வாங்கணுன்ற கான்செப்டில் என்ன பண்ணிடுறாங்க, எல்லாரையும் மிங்கிள் பண்ணி எல்லாருக்கிட்டையும் ஷேர் பண்ணி வாங்கி பணத்தை போட்டுடுறாங்க. அந்த நபர் வந்து அதுக்கப்புறம் தொடர்பு இல்லாமல் போயிடுறாரு. இது வந்து எங்களுக்கு கம்ப்ளைண்ட்டே ஆணுச்சு. அதனால இந்த மாதிரி சூழ்நிலைகளை எல்லாம் வந்து தவிர்த்துக்கங்க. தெரியாத நபர்கள்ட்ட சிம்பிளா யாரும் முன்பின் தெரியாத ஒரு ப்ராப்பரான அமைப்பு இல்லாத ஒரு நிறுவனங்கள் கிட்ட நீங்க வந்து லோன் வாங்குறத வந்து தவிர்த்துக்கிறது நல்லது.
எல்லாமே ஆர்பிஐல இருந்து ரெக்கக்னைஸ் ஆன இன்ஸ்டிடியூஷன்ஸ். ஸோ இந்த இன்ஸ்டிடியூஷன்ஸ் கிட்ட கிட்ட நம்ம நம்ம நாட்டில் நூறு மேலே இருக்கு, ஹண்ட்ரட் இன்ஸ்டிடியூஷன்ஸ் மேலே இருக்கு. அது பேங்காக இருக்கலாம், ஸ்மால் ஃபைனான்ஸ் பேங்காக இருக்கலாம், இல்லை என்பிஎஃப்சியாக இருக்கலாம், இல்லை என்பிஎஃப்சி எம்எஃப்ஐயா இருக்கலாம். இது வந்து அவங்களுடைய லைசன்ஸோடைய நார்ம், அவங்களுடைய லீகல் ஃபார்ம் சொல்லுவாங்க. ஸோ இந்த இன்ஸ்டிடியூஷன்ஸ் எல்லாமே மைக்ரோ ஃபைனான்ஸ் இண்டஸ்ட்ரி நெட்ஒர்க்ல மெம்பர்ஸ் அவங்க. ஸோ நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, இந்த ஆர்பிஐ ரெகுலேட்டட் இன்ஸ்டிடியூஷன்ஸ் எல்லாமே ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா என்ன பண்ணுச்சுன்னா எங்களை ஸ்பெஷலாக அப்பாயிண்ட் பண்ணுச்சு. எம்பின் எந்தெந்த இன்ஸ்டிடியூஷன்ஸ் இந்த இந்த மைக்ரோ ஃபைனான்ஸ் பண்ணிட்டு இருப்பாங்கல்ல, அவங்களுடைய காம்ப்ளைன்ஸ் பார்ட் அது மானிட்டர் மானிட்டர் பண்ணுறதுக்காக தான் எம்பின்னு Reserve Bank of India appoint பண்ணுச்சு.
இந்த கிராமத்து மேட்டில் இந்த லோனு கிராமின் கோட்டா மூலியமாக எங்களுக்கு தேவைப்படுற நேரத்தில் எங்களுக்கு லோன் கொடுத்து நாங்கள் அது மூலியமாக இம்ப்ரூவ் ஆகிட்டோம். இப்போ எல்லாருமே வந்து தையல் தையல் மிஷின் வாங்கி தைக்கிறாங்க. ஆடு மாடு வச்சுருக்காங்க, கடை வச்சுருக்காங்க, மளிகை கடை வச்சுருக்காங்க. சாதாரண ஒரு பெட்டி கடை, கூல்ட்ரிங்க்ஸ் கடை, வேளாங்கண்ணியில் ஒரு சைக்கிள் பஞ்சர் கடை இப்படி வச்சு ஒவ்வொரு தொழில் ஆரம்பித்து இப்போ எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் முன்னுக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த கிராமின் கோட்டா ஆரம்பித்து அதில் நாங்கள் நாங்கள் எல்லாருமே நல்ல ஒரு நல்ல நிலமையில இருக்கோம்.